வணக்கம், வாங்க. இன்னைக்கு நம்ம புடலங்காயை வச்சு ஒரு குழம்பு தான் செய்ய போகிறோம். அது வித்தியாசமான முறையில் செய்ய போகிறோம். இது நல்லாயிருக்கும் சாதத்துக்கு சாப்பிடும்போது. இப்போ இந்த மாதிரி நான் புடலங்காய் ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அது எப்படி செய்யறதுன்னு இப்போ அந்த சமையலை அழகாக பார்ப்போம் வாங்க. இப்போ நான் புடலங்காயை இந்த மாதிரி நீள வாகில் இந்த மாதிரி சைஸாக கட் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் சன்னமாக இல்லாத அளவுக்கு இந்த சைஸு நான் எல்லாத்தையும் கட் பண்ணி கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு 5-6 பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டு பல் 2 பச்சை மிளகா, ஒரு தக்காளியை இந்த நீள வாகில் கட் பண்ணி அப்படியே 2-3 கட் பண்ணியிருக்கேன். ரொம்ப சன்னமாலாம் கட் பண்ண வேண்டியதில்லை. இதில் ஒரு 3/4 ஸ்பூன் ஜீரகம், இப்போ 3/4 ஸ்பூன் சோம்பு. இதில் நான் 2 முந்திரி பருப்பு சேர்க்குறேன். உங்களுக்கு வேணும்னா சேருங்க. இது சேர்த்து அதில் அரைக்கும் போது நல்ல ஒரு வாசனையும் இருக்கும், ஒரு டேஸ்ட்டும் கிடைக்கும், நல்ல ஒரு வழுவழுப்பு தன்மையும் கிடைக்கும் இதுக்கு. அதனால் நான் சும்மா ரெண்டே ரெண்டு சேர்க்குறேன். வேணும்னா சேர்த்துக்குங்க, வேணான்னா விட்டுடுங்க. இதில் ஒரு 2-3 ஸ்பூன், 2.5 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்குங்க. நிறையா சேர்க்க வேணாம். கரெக்டாக நான் எடுத்தது 2.5 ஸ்பூன் இருக்குது. இப்போ இதில் நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட தனி மிளகாத்தூள் இருந்ததுன்னா தனி மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, மல்லித்தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. நான் இதில் வந்து எல்லாம் போட்டு அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், அதனால் இதில் நான் சேர்க்குறேன். இது வந்து காரம் நமக்கு வந்து மிளகா வேறு பச்சை மிளகா 2 சேர்த்துருக்கோம், அதனால் காரம் கம்மியாக இருக்கணும் இந்த குழம்புக்கு. அதனால் கொஞ்சமாக தான் நான் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அதை நல்லா கொஞ்சம் அப்படியே பேஸ்ட்டு பார்த்து கொஞ்சம் வழுவழுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ அதை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா வழுவழுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இந்த சின்ன வெங்காயம், தக்காளி இதெல்லாம் ஒரு வாசனை இருக்கும் அந்த மாதிரி அரைச்சிட்டு செய்யும்போது. இதில் வந்து பூண்டும் கொஞ்சம் ஒரு 5 பூண்டு பல் சேர்த்துருக்கோம். அதோட வாசனையும் சூப்பராக இருக்கும் அந்த குழம்புக்கு. இப்போ குழம்பு செய்ய ஒரு வாணல் வச்சுட்டேன். வாணல் ஹீட் ஆகிடுச்சி. இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துப்போம். நல்லா எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. நல்லா கடுகு படபடன்னு பொரிய விட்டு உளுத்தம்பருப்பு ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோ. ஒரு பிஞ்சு அளவுக்கு ஜீரகம், மிளகாய் 2 சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு வெங்காயத்தை நீள வாகில் சன்னமாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். இது நல்லா அப்படியே எண்ணெயில் வதங்கி வரட்டும். இதில் கருவேப்பிலை ஒரு கொத்து.
ஒரு தக்காளியை அப்படியே 2-3 கட் பண்ணியிருக்கேன். ரொம்பவும் பொடிசாக இல்லை, ரொம்பவும் பெருசாக இல்லை, மீடியமான சைஸில் கட் பண்ணிக்கிங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். இதில் உப்பு சேர்த்துருவோம். வதங்கிறதுக்கு நான் கல் உப்பு தான் சேர்க்குறேன். இது நல்லா வதங்கிட்டுருக்கு. தக்காளிலாம் ரொம்ப இதுக்கு வந்து குழைவாக வேகணும் அப்படின்லாம் இல்லை, இது அப்படியே கடக்கிறது நல்லாயிருக்கும். அப்படியே பாதி அளவுக்கு வெந்தால் போதும். அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துப்போம். அடுப்பு தீயை ஃபுல்லாக குறைச்சிருங்க. மசாலா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கி வரட்டும். இப்போ மசாலா பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம வந்து அரிஞ்சு வச்ச புடலங்காயை சேர்த்துப்போம். அதை அப்படியே அடியோட மசாலாவோட புடலங்காயை சேர்த்து கலந்து கொடுங்க. இது நல்லா அப்படியே கொஞ்சம் வேகட்டும். இப்போ நம்ம வதக்கிறதுக்கு மட்டும் உப்பு சேர்த்தோம். இப்போ இதுக்கும் சேர்த்து நம்ம உப்பு சேர்த்துருவோம். பார்த்துக்கிட்டு சேர்த்துக்குங்க. நான் இப்போ கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். ஏன்னா புடலங்காயில் சட்டுன்னு உப்பு ஏறிடும். இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி மூடிடுங்க. இப்போ மூடியை திறந்து பார்ப்போம். இப்போ இது காய் வந்து நல்லா வெந்துடுச்சு. இந்த மசாலாவோடு சேர்ந்து வெந்துடுச்சு. இப்போ இதில் நீங்கள் வந்து இதில் அப்படியே கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா ஒரு 2-3 தலை தலைன்னு 2 கொதி விட்டு இறக்கி சாப்பிடும்போது இது ஒரு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இதில் வந்து பாசி பருப்பு எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். கொஞ்சமாக ஒரு 100 கிராம் பருப்பு எடுத்து வேக வச்சு மஞ்சத்தூள் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்தா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்துருவோம். இதில் இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்க்கணும், குழம்பு மாதிரி செய்கிறதுனால. இல்லைன்னா அந்த மிக்சி கழுவின தண்ணியவே சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுடுவோம். இதில் இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் மஞ்சத்தூள் சேர்க்கலை, இப்போ தான் சேர்க்குறேன் லாஸ்ட்டாக. பருப்பில் சேர்த்துருக்கோம், இருந்தாலும் இந்த காய்க்கெலாம் நம்ம சேர்க்கலை, அதனால் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போ நல்லா ஒரு தலை தலை தலைன்னு ஒரு 2 கொதி வந்தால் போகிறோம். நம்ம ஆஃப் பண்ணிடலாம், குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ மூடியை திறந்து பார்ப்போம். நல்லா தலை தலை தலைன்னு நல்லா 2 கொதி வந்துட்டு சரி குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து அப்படியே மூடி போட்டுறாதீங்க, கொதிக்கிட்டோன்னு அடி பிடிச்சிரும். ஏன்னா நம்ம பருப்புலாம் கலந்துருக்கிறதுனால அடி பிடிச்சிரும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மேலால் அப்படியே கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண மல்லியும் கருவேப்பிலையும் தான் நான் சேர்க்குறேன்.
கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். அவ்வளோதான், டிஃப்ரெண்ட்டான முறையில் புடலங்காய் குழம்பு ரெடி. எப்படி இருக்குது பாருங்கள். இது அப்படியே சுட சுட சாதத்தோட ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் இல்லைன்னா ஒரு சுட்ட அப்பளம் வச்சு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். இது நல்லா சூடான சாதத்தோடு வச்சு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கும் வச்சு சேர்த்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அதுவும் நல்லா தான் இருக்கும். அந்த குழம்பு சாப்பிடும்போது நம்ம எது விரும்பி சாப்பிட்ணுன்னு நினைக்கிறோமோ அதை வந்து இட்லியாக இருந்தாலும் தோசையாக இருந்தாலும் சாப்பிடும்போது அது சூப்பராகவே தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. என்ன புடலங்காய் குழம்பு போய் இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்றாங்களான்னு நினைக்காதீங்க, அதையும் வச்சு சாப்பிட்லாம். நம்ம வந்து பொரிச்ச குழம்பு புடலங்காயில் செய்வாங்க, பாசிப்பருப்பு போட்டு சாம்பார் வைப்பாங்க, அது மாதிரி பொரியல் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு வித்தியாசமான முறையில் செஞ்சு பார்த்தா நல்லா இருந்தது. நீங்கள் வந்து பாசிப்பருப்பு சேர்க்காமையும் செஞ்சு பாருங்கள், அதுவும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் பருப்பு சேர்த்தா இன்னும் நல்லா ஒரு டேஸ்ட்டு ஒரு துளி கூட இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். VSK சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.